ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. நோக்கி பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே விபிசினுடைய கருத்து நோக்கி பார், நோக்கி பார். யாரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும்? இங்கே ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், என்னை நோக்கி பாருங்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரை நோக்கி பார்க்கும்படியாக நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே ரட்சிக்கப்படுவீர்கள் என்கின்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? காப்பாற்றப்படுவீர்கள். ரட்சிக்கப்படுவீர்கள் என்றால் என்ன? காப்பாற்றப்படுவீர்கள். தேவனை நாம் நோக்கி பார்க்கும்போது மட்டுமே தேவன் நம்மை பாதுகாக்கிற, காப்பாற்றுகிற ஒரு தேவனாக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு தேவன் என்று நாம் பார்க்கும் பொழுது ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள். இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறித்து இங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே தோண்டி, அங்கே பாருங்கள், தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழி, வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை என்று நாம் வாசிக்க, பிளவுண்ட மலை அல்லது அடிக்கப்பட்ட கன்மலை, அது கிறிஸ்துவை குறிக்கிறதாக இருக்கிறது. ஆகவே இங்கே தேவன் என்ன சொல்கிறார்? நோக்கி பாருங்கள். நாம் கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது முப்பத்தி நான்காம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனத்திலே தேவனை நோக்கி பார்ப்பதினால் வருகிற ஒரு ஆசீர்வாதத்தை அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஐந்தாம் வசனம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. தேவன் சொல்றாரு, நீங்கள் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது விடுவிக்கப்படுவீர்கள், காப்பாற்றப்படுவீர்கள். நம்முடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகள் இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது. இவைகளுக்கு மத்தியிலே நாம் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று தேவன் சொல்றார். அநேக வேளைகளிலே நாம் நம்முடைய மற்றவர்களை நாம் நோக்கி பார்க்கிறோம். யாராவது நமக்கு உதவி செய்து விட மாட்டார்களா, யாராவது நம்மை காப்பாற்றி விட மாட்டார்களா என்று. இங்கே தேவன் சொல்லுகிறார், என்னை நோக்கி பாருங்கள். அப்ப தேவனை நாம் நோக்கி பார்க்கும்போது முதலாவது இங்கே நான் வாசிக்கிற பிரகாசம் அடைந்தார்கள்.
எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பிரகாசம் அடைந்தார்கள் என்ற அந்த வார்த்தை அது எவ்வளவு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் உண்டு பண்ணுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பிரகாசம் அடைந்தார்கள். பயத்தினாலே பீடிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய முகம் எப்படி இருக்கும் நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியும். மரணத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிற ஒரு மனிதன் எப்படி இருப்பான்? வியாதினாலே பிடிக்கப்பட்டு வியாதியின் வேதனையில இருக்கிறவன் எப்படி இருப்பான்? ஒரு பயங்கரமான பிசாசினாலே பிடிக்கப்பட்ட வேண்டிய நிலைமை எப்படி இருக்கும்? இவருடைய முகங்கள் எல்லாம் அது மிக ஒரு கோரமாக, துக்கமாக, கவலையாக, அது பயத்தினாலே பிடிக்கப்பட்டதாக இருக்கும். அப்ப மனிதன் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது முதலாவது தேவன் என்ன செய்யறாருன்னா பிரகாசம் அடைய பண்ணுகிறார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று சொல்லி, கர்த்தரை நோக்கி பார்த்த யாருமே அவர்கள், அங்கே நாம் பின் இரண்டாவது பகுதியில பார்க்கிறோம், வெட்கப்படவில்லை. அவர்கள் முகங்கள் என்ன செய்யலையா? வெட்கப்படவில்லை. நாம் ஏன் இன்றைக்கு இந்த காலை வேளையிலே தேவனை நாம் தேடி வந்திருக்கிறோம்? நமக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கலாம், அதுகளை நம்ம நோக்கி நாம் போகாம, அல்லது நமக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ரெஸ்ட் எடுக்காம நாம் தேவனை நாம் நோக்கி ஏன் நாம் வந்திருக்கிறோம்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறபடினாலதான் நாம் தேவனை நாம் நோக்கி நாம் வருகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். இங்கே நாம் வாசிக்கிறோம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். பாருங்க, ஏசாயாவின் புஸ்தகத்திலே அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவருடைய முகங்கள் பிரகாசம் அடையும் என்று நாம் பார்த்தோம். ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு மனிதனுடைய முகம் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் அங்கே சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். இங்கே நாம் ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல ரெண்டுல நாம் பார்க்கிறோம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாக பலன் வரும். எவ்வளவு அழகாக தேவன் இங்கே சுட்டி காட்டுறார் பாருங்க. ரெண்டத்தனையான பலனை, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்ப வெட்கப்பட்டு போன ஒரு மனிதன், தன்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து ஒரு போன ஒரு மனிதன், அவன் எப்படி மாறுகிறான் இங்கே நாம் பார்க்கிறோம். அவன் ரெண்டத்தனையான பலனை, வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை அவன் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அங்கே நாம் ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல ஏழுல நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். கவலையோடு இருக்கிற ஒரு மனிதன், துக்கத்தோடு இருக்கிற ஒரு மனிதன் ஆண்டவரை தேடி வருகின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய வெட்கங்களை நிந்தைகளை மாற்றி தேவன் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு எத்தனை பேர் வாழ்க்கையில கவலையோடு இருக்கிறாங்க, வேதனையோடு இருக்கிறாங்க, பலவிதமான நிந்தைகள் அவமானங்களாலே சூழ்ந்த நிலைமையில இருக்கிறார்கள். தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது, இந்த ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர்கள் வெட்கத்துக்கு பதிலாக தேவன் அவர்களுக்கு சந்தோஷத்தை, அவர்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை ஆண்டவர் கொடுக்கிறவராக அவர் இருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷத்துல பத்தாம் அதிகாரத்திலே அங்கே பர்த்திமேயு என்கின்ற ஒரு குருடனை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த மனிதன் யார்? இவன் பிறப்பிலேயே ஒரு குருடனாக இருக்கிறான். இவனுடைய பெயர் பர்த்திமேயு. நாம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே அவனை குறித்து வாசிக்கும் பொழுது வழி அருகே உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறவனாக அவன் காணப்பட்டான் என்று இங்கே நாம் இந்த குருடனை குறித்து நாம் பார்க்கிறோம். மார்க்கிலே பத்தாம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே வழி அருகே உட்கார்ந்து பிச்சை போட்டுக் கொண்டிருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான் என்று நாம் பார்க்கிறோம். அவனுடைய வாழ்க்கையில அவன் ஒரு குருடன். யாராவது ஏதாவது கொடுத்தாதான் அதை வைத்துதான் அவன் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்ட முடியும். அவன் ஆதரவற்ற ஒரு நிலை, அவனுடைய வாழ்க்கையிலே கண்ணீர், அவனுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையற்ற நிலைமை. நாளைக்கு என்ன செய்வோம் அவனுக்கு தெரியாது, கண்கள் தெரியாது, எப்படி செய்வது, யாருடைய உதவியும் இல்லாமல் இந்த உலகத்திலே அவன் பிழைக்க முடியாத ஒரு நிலை. யாராவது உதவி செய்தாதான் அவனால நடக்க முடியும், யாராவது உதவி செய்தாதான் அவனால சாப்பிட முடியும். இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மனிதன் ஒரு நாள் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே பர்த்திமேயு நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவனுடைய வாழ்க்கையில எந்த நம்பிக்கையும் இல்லை. ஒவ்வொரு நாளும் வேதனை, ஒவ்வொரு நாளும் கண்ணீர். ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கிறது? என்னுடைய துக்கம் என்னுடைய வாழ்க்கையில எப்பொழுது இந்த துக்கம் என்னுடைய வாழ்க்கையில மாறும்? இப்படிப்பட்ட ஒரு வேதனையான நிலைமையிலே அவன் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வருகிறது. அந்த மாற்றம் யார் மூலமாக வருகிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக வருகிறது. அந்த மாற்றம் எப்படி வருகிறது? இயேசு கிறிஸ்து அவர் நடந்து வருகிறார். அந்த பர்த்திமேயு இருக்கிற அந்த ஊர் அங்க எரிகோ என்று நாம் பார்க்கிறோம். அந்த எரிகோவுக்கு அவன் நடந்து வருகிறான். அங்கே நடந்து வரும் பொழுது அங்கே நாம் வாசிக்கிறோம், இயேசு வருகிறார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட உடனே அவன் பாருங்க, அவன் கூப்பிடுறான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான் என்று நாம் பார்க்கிறோம். கூப்பிடத் தொடங்கினான். பாத்தீங்களா? தேவன் அவன் தேவன் அவனுக்கு கண்ணு தெரியாது. ஆனா அவன் யாரை நோக்கி பார்க்கிறான்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறான். கூப்பிடத் தொடங்கினான். ஆண்டவரை பின்பற்றுறது எளிதான காரியமா அப்படின்னா அது கொஞ்சம் கடினமான ஒரு காரியம்தான். ஏனென்றால் நாம் ஆண்டவரை பின்பற்றணும்னு நம்ம நினைச்சா நமக்கு ஒரு மிகப்பெரிய சத்துரு இருக்கிறான், ஒரு எதிரி இருக்கிறான், சாத்தான். அவன் என்ன செய்வான்? ஆண்டவரை பின்பற்ற விடாதபடிக்கு நம்மை தடுப்பது சாத்தானுடைய வேலையா இருக்குது. அவன் அதை யார் மூலமா செய்யறான்? அங்க இருக்கிற மற்ற மனிதர்கள் மூலமாக அவன் செய்யறான். இந்த பர்த்திமேயு பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் கூப்பிட்ட போது நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். ஆண்டவரை பின்பற்றுவதற்கு இந்த உலகம் ஒருபோதும் நம்மை உற்சாகப்படுத்தாது. ஆண்டவரை பின்பற்றி போனோம் அப்படின்னா சரி நல்ல காரியம் தான் சொல்லி நம்ம அது தடை செய்வதற்கு, ஆண்டவரை பின்பற்றுவதற்கு அல்லது ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்பதற்கு நாம் முடியாதபடிக்கு பல தடைகளை இந்த பர்த்திமேயு அங்க இருக்கிற மனிதர்கள் மூலமாய் சந்திக்கிறான். ஒருவேளை நீங்க யோசித்து பாருங்க, வழக்கமா அவங்க தான் அவனுக்கு பிச்சை போடுறவங்களா இருப்பாங்க, அவங்க தான் அவனை கூட்டு கொண்டு போய் அவன் அந்த பிச்சை எடுக்கிற இடத்துல கொண்டு விடுகிறவங்களா இருப்பாங்க. பல உதவிகளை அவன் அந்த நபர்கள் மூலமா தான், அந்த மனிதர்கள் மூலமா தான் அவன் பெற வேண்டியது இருந்துச்சு. இப்போ அவனுக்கு ஒரு பெரிய சவால், அதட்டுறவங்களை சொல்றதை கேட்கறதா அல்லது அந்த எரிகோவை நோக்கி நடந்து வருகிற இயேசுவை நோக்கி கூப்பிடுறதா? இயேசுவை நோக்கி கூப்பிட்டா இவங்க எல்லாம் கோவப்படுவாங்க. இவங்க கோவப்படுறாங்களேன்னு சொல்லி நம்ம அமைதியா இருந்துட்டா இயேசு கடந்து போயிடுவார். வாழ்க்கை ஃபுல்லா விடுதலை இல்லாம குருடனாகவே காணப்படணும். மிகப்பெரிய ஒரு சவால், மனிதர்களா தேவனா என்று தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்திலே அங்கே காணப்படுகிறான். அங்க பாருங்க, அவன் என்ன செய்கிறான்? அங்கே தேவனை பின்பற்ற அங்கே அவனை அதட்டுகிற அந்த மனிதர்களை விட்டு அவன் என்ன செய்யறான் பாருங்க. நாம் நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே, அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான் என்று வாசிக்கிறோம். சத்தத்தை அவன் இப்ப கூட்ட ஆரம்பிச்சிட்டான். எப்படி கூப்பிடுறான்? அவர்கள் அதட்டினார்கள், அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் என்று அங்கே போடப்பட்டிருக்கு. அநேகர் அவனை அதட்டினார்கள். அப்ப எந்த அளவுக்கு அவன் ஒரு ஏளனமாக அவன் நினைக்கப்பட்டிருப்பான்னு பாருங்க. எல்லாரும் அவனை அதட்டுவதின் மூலமாக அவன் எவ்வளவு ஒரு ஏளனமாக மற்றவர்களாலே பார்க்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். இப்ப அந்த மனிதர்களுடைய அந்த அதட்டுதலுக்கு பயப்படுவதா அல்லது இயேசுவை நோக்கி கூப்பிடுவதா என்ற ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கட்டத்திலே அந்த பர்த்திமேயு அங்க இருக்கிறான். இப்பதான் அங்க நான் வாசிக்கிறோம், அவன் அவனும் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க அவன் என்ன செய்தான்? இந்த மனிதர்கள் எவ்வளவுதான் அதட்டினாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவதை நாம் விட்டுவிடக்கூடாது. அவர் எதிர்ப்பாளர்களை விட்டுட்டு தேவனை இன்னும் அதிக சத்தமாய் அவன் கூப்பிட்டான் என்று நாம் வாசிக்கிறோம். தேவனை அவன் பற்றிக்கொள். இவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் ஒரே ஒரு காரியம், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இங்க நான் வாசிக்கிறோம், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். தேவனுடைய ரட்சிப்பு யாருக்கு அப்படின்னா தேவனை நோக்கி பார்க்கிறவங்களுக்கு. இங்க அவன் அதிகமாய் கூப்பிட்ட உடனே நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். அவங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அதட்டினாங்க. அவன் பேசாதிருக்கும்படி அதட்டினவங்க சொல்றாங்க, அவனை என்ன செய்றாங்களா, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார். ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். அப்போ ஆண்டவர் அழைத்து வர சொன்னார். எப்போ அவன் தேவன் தான் தன்னுடைய வாழ்க்கையில முக்கிய முதன்மை என்று சொல்லி அவன் தேவனை பற்றி கொண்ட போது அந்த எதிர்ப்பின் சூழ்நிலை கூட அவனுக்கு சாதகமாக மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் அங்கே நாம் வாசித்தது போல அவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. அப்போ இந்த பர்த்திமேயு தேவனை நோக்கி பார்க்கிறான், தடை வருகிறது, அந்த தடையை தாண்டி அவன் இயேசுவே என்று அவன் கூப்பிடுகிறான். ஆண்டவர் நின்று அவனை அழைத்து வர சொல்லுகிறார். அந்த மக்களே சொல்றாங்க, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார். பாத்தீங்களா? அப்போ அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. இங்க நாம் ஐம்பதாவது வசனத்துல அவன் என்ன செய்யறான்? தன்னுடைய மேல் வஸ்திரம், அது ஒரு அழுக்கான வஸ்திரம், அது ஒரு கிழிந்த வஸ்திரம், அது ஒரு நாற்றம் எடுத்த வஸ்திரம், அது எத்தனையோ வருஷமாக அவன் மேல போர்த்து கொண்டே இருக்கிறான். அவனை பார்த்தா இறக்கப்பட்டு பிச்சை போடணுங்கிறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு கிழிந்த கந்தலான ஒரு அழுக்கான வஸ்திரத்தோடு அவன் காணப்படுறான். இவன் பாருங்க, அவன் என்ன செய்யறான்? முதலாவது அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். ரெண்டாவது அவன் என்ன செய்யறான்? அந்த மேல் வஸ்திரத்தை அவன் தூக்கி எரிகிறவனாக காணப்படுகிறான். மேல் வஸ்திரத்தை தூக்கி எறிந்து விட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். ஆண்டவர் கேட்கார், எப்பா நான் உனக்கு என்ன செய்ய, ஏன் என்னை கூப்பிட்டாய்? ஆண்டவர் சொல்றாரு, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு. சங்கீதம் ஐம்பது பதினைந்துல நாம் அப்படி வாசிக்கிற, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதம் ஐம்பது பதினைந்துல வாசிக்கிறோம். இங்க கூப்பிட்டான் ஆண்டவர், அவனை கூப்பிடுறார். ஏப்பா நான் உனக்கு என்ன செய்யணும், ஏன் என்னை கூப்பிட்ட? ஆண்டவர் அன்போட கே ஆண்டவர் ஒரு அன்புள்ள ஒரு தேவன். ஆண்டவர் அந்த அன்பை அங்கே அவர் பர்த்திமேயுக்கு காட்டுறார். நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி அவன் சொல்றான் பாருங்க, ஆண்டவரே நான் பார்வையடைய வேண்டும். ஒருவேளை அவனுக்கு நல்ல ட்ரெஸ் இல்லாம இருந்திருக்கலாம், ஏன் சாப்பாடு கூட அவனுக்கு இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அவனுடைய முதலாவது நோக்கம் என்ன வேணும்? ஆண்டவரே என் வாழ்க்கையில என்ன வேணும்? பார்வை வேண்டும். நான் குருடனா இருக்கிறேன் ஆண்டவரே, நான் குருடனா இருக்கிறேன், எனக்கு பார்வை வேண்டும். ஆண்டவரிடத்துல நாம் எதை நாம் கேட்க வேண்டும் என்கின்ற ஞானத்தை தேவன் நமக்கு தருவாராக. ஒரு நாள் ராத்திரியிலே ஆண்டவர் சாலமோனுக்கு தரிசனமாகி சாலமோன்ட்ட கேட்கிறார், சாலமோனே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும்? ஆண்டவர் சாலமோன் என்ன கேட்டான்? இந்த ஏராளமான ஜனத்தை ஆள என்னை ராஜாவாக ஏற்படுத்தியிருக்கிறீர், எனக்கு ஒரு ஞானமுள்ள ஒரு இருதயத்தை தாரும். அவன் கேட்கிறான், ஆண்டவர்ட்ட என்ன கேட்கிறான்? ஞானமுள்ள இருதயத்தை தாரும். நாம் ஒன்று ராஜாக்களிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவரிடத்தில் அவன் கேட்ட அந்த விண்ணப்பம் தேவனுடைய பார்வையிலே உகந்ததா இருந்துச்சான். நீ ஐஸ்வர்யத்தை கேட்கல, நீ கனத்தை கேட்கல, நீ எதை நீ உன் ராஜாக்களுடைய எதிரி நாட்டு படைகளை நான் ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்கல, நீ ஞானத்தை கேட்ட, நீ ஞானத்தையும் நான் தருவேன், கேட்காத எல்லா கனத்தையும் மகிமையும் நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்க பர்த்திமேட்ட கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அவன் சொல்றான், ஆண்டவரே எனக்கு பார்வை வேண்டும், பார்வை வேண்டும். இந்த கருமையானவர்களே, சங்கீதத்தின் புஸ்தகத்திலே நாற்பதாம் சங்கீதத்திலே இரண்டாம் வசனத்திலே இவ்விதமாய் நாம் வாசிக்கிறோம். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. தாவீது வாழ்க்கையில ஆண்டவர் என்னுடைய கூப்பிடுதலை கேட்டார் என்று ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். சங்கீதம் நாற்பது வசனம் ஒன்று. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கூப்பிடுதலை கேட்கிற ஒரு தேவன் நம்முடைய ஆண்டவர், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஆண்டவர் நாம கூப்பிடும் பொழுது நான் இதோ இருக்கிறேன், உனக்கு என்ன செய்யணும், உனக்கு என்ன வேண்டும் என்று ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இங்கே தாவீதுடைய வாழ்க்கையில கூட அவன் சொல்றான், நான் எங்க கிடந்தேன்? பயங்கரமான குழி, குழிக்குள்ள கிடந்தேன். ஆனா அந்த குழி எப்படிப்பட்ட குழி? பயங்கரமான ஒரு குழி என்று அவன் சொல்லுகிறான். அந்த குழிக்குள்ள என்ன இருந்தது?
உளையான சேறு, சகதி, மேலேயே வர முடியாத அளவுக்கு அந்த சகதி கீழே இழுத்து கொண்டிருக்கிற ஒரு உளையான ஒரு சேறு என்று அங்கே போடப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு மனிதன் கிறிஸ்து இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னா, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றுக்குள்ளும் கடக்கிற ஒரு நிலைமையாக இருக்கிறது. அந்த குழி பயங்கரமான குழி. அந்த குழிக்குள்ள என்ன இருக்கிறது? உளையான சேறு இருக்குது. அந்த சகதிக்குள்ளே அவன் மூழ்கி கொண்டே இருக்கிறான். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவன் அங்கே நான் வாசிக்கிறோம், தேவன் என்ன செய்யறாரா? தூக்கி எடுக்கிறார். அவன், நான் தேவனை நோக்கி கூப்பிட்டேன், அவர் அந்த பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து. நம்முடைய வாழ்க்கையில மனிதர்கள் நமக்கு உதவி செய்ய முடியாது. நம்முடைய வாழ்க்கையில தேவன் மாத்திரமே நமக்கு உதவி செய்ய முடியும். அவர் மட்டும்தான் நம்மளை தூக்கி எடுக்க முடியும். அங்கே அவன் சொல்றான் பாருங்க, நான் யாரை நோக்கி பார்த்தேன்? நான்காவது வசனத்திலே, அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களை நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். யாரை நோக்கி பார்க்கணுமா? நம்முடைய வாழ்க்கையில விடுதலையின் வழி கிறிஸ்து. நம்முடைய குழியிலிருந்து நம்மளை தூக்கி எடுக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பாருங்கள், அப்பொழுது காப்பாற்றப்படுவீர்கள். பயங்கரமான குழியிலே உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என்று நாம் வாசிக்கிறோம். மனிதர்கள் வேடிக்கை பார்ப்பாங்க, ஆனா தேவன் என்ன செய்யறாரு? அவர் தூக்கி எடுக்கிறவராக இருக்கிறார். தூக்கி எடுத்து எங்க கொண்டு வைக்காரா? என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி. குழிக்குள்ளே கிடந்த ஒரு மனிதன், அங்கே துர்நாற்றம் எடுத்து அந்த சேத்துக்குள்ள கிடந்த அந்த மனிதனை தூக்கி எடுத்து எங்க கொண்டு போய் நிறுத்துறாரா? கன்மலை. கன்மலை என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவின் மேலே நாம் கட்டப்பட்டவர்களாக தேவன் நம்மை மாற்றுகிறார். சத்துரு நம்மளை கீழே தள்ளுறான், குழிக்குள்ள கொண்டு தள்ளுறான். யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க? ஒரு குழிக்குள்ள கொண்டு தள்ளாங்க. ஆனால் தேவன் என்ன செஞ்சாரு? அவனை தூக்கி எடுத்து சிங்காசனத்திலே கொண்டு உட்கார வைக்கிறதை பார்க்கிறோம். சிங்காசனத்திலே, அங்கே பார்வோனுக்கு பக்கத்துல அந்த சிங்காசனத்துல யாருமே போக முடியாது. எபிரேயர்கள் எகிப்தியருக்கு அருவருப்பானவர்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆனா இப்போ அந்த பார்வோன் ராஜாவுக்கு பக்கத்துல அருவருப்பாக எண்ணப்பட்ட இந்த யோசேப்பு அவன் பிரதான மந்திரியாக அங்கே உட்கார வைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எங்கே? குழிக்குள்ளே தள்ளப்பட்டவன். எனக்கு அருமையானவர்களே, அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. தேவனை நோக்கி பார்த்த யாருமே வெட்கப்பட்டு போவது இல்லை. அங்கே நாம் பார்க்கிறோம், வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை அவர் கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த கால வேளையில கூட நாம் கர்த்தருடைய பந்திக்கு நேராக நாம் கடந்து போக போறோம். அருமையானவர்களே, நோக்கி பாருங்கள், நோக்கி பார்.
நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நாம் மனிதர்களை அல்ல, நம்முடைய சொந்த பலத்தை அல்ல, நம்முடைய சொந்த ஞானத்தை அல்ல, நாம் தாழ்மையோடு கூட அந்த பர்த்திமேயுவை போல ஆண்டவர் அவனுக்கு என்ன வேணும்னு கேட்டவன் அவர் சொன்னார், நான் பார்வை அடைய வேண்டும். நான் வாசிக்கிறோம், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது. ஆண்டவர் மார்க்கு பத்தாம் அதிகாரத்திலே அவன் கேட்ட அந்த கேள்விக்கு ஆண்டவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, உன் விசுவாசத்தின்படி உனக்கு. அவன் என்ன கேட்கிறான்? நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆகட்டும். உன் விசுவாசம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம், தேவன் மேல விசுவாசம் இருக்குமானால் அது தேவனிடத்திலிருந்து நமக்கு அற்புதத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. நாம ஜெபம் கூப்பிடுகிறது ஜெபத்துக்கு அடையாளமா இருக்கிறது. உண்மையான ஜெபம் தேவனை நம்மிடத்திலே கொண்டு வருகிறது. நாம் விசுவாசம் தேவனிடத்திலிருந்து அற்புதத்தை நமக்கு பெற்றுத் தருகிறதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அப்போ விசுவாசம் இல்லாமல் நம்ம எந்த அற்புதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. கொஞ்சம் விசுவாசம் தேவனை உங்களிடத்திலே கொண்டு வருகிறது. ஆமா, பூரண விசுவாசம் நம்மளை இல்லையா பரலோகத்துக்குள்ள கொண்டு போகுதான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம அநேக வேளைகள்ல விசுவாசத்தை பத்தி நமக்கு தெரியும், விசுவாசமா இருக்கணும்னு சொல்லி நம்ம அநேக வேளைகளை நம்ம அறிவோம். ஆனா பிரச்சனை வரும் பொழுதுதான் நம்ம விசுவாசத்தோட இருக்கிறோமா அல்லது நம்ம அவிசுவாசத்தின்படி நம்ம பதற்றப்படுகிறவங்களா இருக்கிறோமா எப்ப தெரியும்? நம்ம அந்த பிரச்சனையின் வழியா போகும்போதுதான் தெரியும் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்ட, அது பலமுள்ள விசுவாசமா பலவீனமான விசுவாசமா. இங்கே பர்த்திமேயுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமா இருந்தது? பலமுள்ள விசுவாசமா இருந்தது. அவன் விசுவாசத்திலே பலவீனமா இருக்கல. அங்கே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றால் உடனே அவன் பார்வையடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். பாத்தீங்களா? அந்த விசுவாசம் அவனுக்கு கண் பார்வையை கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இதுவரைக்கும் குருடனாய் வாழ்ந்தவன், தன்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கையற்ற நிலைமையில வாழ்ந்தவன், இப்ப அவனுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம். இது எவ்வளவு இதுவரைக்கும் அவன் உலகத்தையே பார்த்ததில்லை. சூரியன் எப்படி இருக்கும்னு தெரியாது, மரம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் எப்படிப்பட்ட ஒரு வேதனையில இருந்து எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சிக்குள்ளே ஆண்டவர் அவனை கொண்டு செல்கிறார் பாரு. தேவனை தேடும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைமைக்குள்ளாக தேவன் நம்மை கொண்டு செல்கிறவராய் இருக்கிறார். நாம் ஒருபோதும் தேவன் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. நம்ம வெட்கப்படுவதற்கு அவர் நம்மை விடுகிற தேவன் அல்ல. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி சொல்லுகிறார். நான் பின்னாலே வாசிக்கிறோம், பார்வை அடைந்து எங்க போனானா? இயேசுவுக்கு பின் சென்றான். பார்வை அடைஞ்ச உடனே அவனுக்கு அவனுடைய குடும்பம், ஒருவேளை அவனுக்கு மனைவி பிள்ளைகள் இருந்திருக்கலாம், பெற்றோர் இருந்திருக்கலாம், அவங்கள தேடி போகணும், அவங்கள்ட்ட போய் நான் பார்வை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு காட்டணும், அல்லது அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவன் எதையும் பார்க்கல. அவன் இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். அவனுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையை ஆண்டவரிடத்திலிருந்து அவன் அற்புதத்தை பெற்றுக்கொண்ட போது அவன் யாரை பின்பற்றான்? இயேசுவை பின் சென்றான். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம தூரமா போயிடக்கூடாது. ஆண்டவர் அது எதை எதிர்பார்க்கிறார்? ஆண்டவரே, நீர் எனக்கு செய்த நன்மைக்கு நான் உமக்கு நன்றியுள்ளவனாய் இருப்பேன், நான் உமக்கு உண்மையுள்ளவனாய் இருப்பேன், உம்மை பின்பற்றுகிறவனாக இருப்பேன். பாருங்க, ஒரு குருடன் அவன் இயேசுவை பின் சென்றான் என்று நாம் இங்க வாசிக்கிறோம். உடனே அவன் பார்வை அடைந்து அவன் வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். ஆண்டவரே, இனி நான் உங்க வழியில நடப்பேன், உங்களுடைய அடிச்சுவடுகளை நடப்பேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை என்னுடைய வாழ்க்கையில செய்வேன். தேவனுக்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிற ஒரு பர்த்திமேயுவை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய அற்புதத்தை பெற்றுக்கொண்டு அவன் வீட்டுக்கு போயிருக்கலாம். மற்றவங்க இடத்துல போய் எனக்கு கண் பார்வை கிடைச்சுன்னு சொல்லி தன்னை காட்டுறதுக்கு அவன் நினைச்சிருக்கலாம். ஆனா அதையெல்லாம் விட அவன் எதை முதன்மையாக முக்கியமாக வைத்தான் என்றால் நம்ம அங்க வாசிக்கிறோம், அவன் கிறிஸ்துவை பின்பற்றுவதை. அதுதான் பாதுகாப்பு. ஆப்பிரிக்காவிலே அந்த கருப்பு இன மக்களை என்ன செய்வாங்கன்னா, அந்த வியாபாரிகள் பிடிச்சு அவங்கள அடிமைப்படுத்தி அவங்கள சங்கிலிகளால கட்டி அவங்கள கப்பல்ல ஏத்தி அங்க இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல கொண்டு போய் அடிமைகளாக வித்து மிகப்பெரிய பணங்களை சம்பாதிச்சு கொண்டு வந்தாங்க. டேவிட் லிவிங்ஸ்டன் அங்கே ஊழியத்தை செய்து கொண்டிருந்த பொழுது அவர் முதலாவது இந்த அடிமை வியாபாரத்தை ஒழிக்க, மனிதர்களை இங்கிருந்து அடிமைகளாக பிடித்து கொண்டு போய் அவங்களை இப்படி அடிமைகளாக விற்கிற இதற்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணார். ஒரு முறை வியாபாரிகள் ஒரு அந்த கிராமத்தில் உள்ள எல்லா கருப்பு மக்களையும் பிடிச்சு, அந்த நீக்ரோக்களை பிடிச்சு அவங்க சங்கிலிகளால கட்டி என்ன செய்றாங்க, அடிமைகளாக கப்பல்ல ஏத்துறதுக்கு துறைமுகத்துல துறைமுகத்துக்கு அவங்கள கொண்டு போறாங்க. அவங்களுக்கு நல்ல ஆகாரங்களை கொடுக்க மாட்டாங்க. அவங்க சுகவீனமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அவங்கள அப்படியே குற்றுயிரா விட்டு இந்த மாதிரி நிறைய பேர் செத்து போயிடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில டேவிட் லிவிங்ஸ்டன் அந்த வழியா வரும் பொழுது தனி ஒரு நபராக நின்று அந்த அடிமை வியாபாரிகளை அடிச்சு விரட்டி இவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். அவங்க சங்கிலிகளெல்லாம் உடைச்சி, அவங்க கட்டப்பட்ட மரங்களெல்லாம் உடைச்சி அந்த ஆப்பிரிக்க மக்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். எல்லாம் அந்த அடிமை வியாபாரிகள்லாம் பயந்து ஓடிட்டாங்க. அப்போ அந்த விடுதலை கொடுத்த உடனே அந்த மக்களை பார்த்து சொல்றார், நீங்க இப்பொழுது அடிமை இல்லை, ஆகவே நீங்க எங்கனாலும் போங்க, நீங்க எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ போங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் சொன்னாங்களாம், நாங்க எங்கேயும் போக மாட்டோம் ஐயா, நாங்க உங்க பின்னாலேயே வாரோம்.
நாங்க திரும்ப நாங்க போனோம்னு சொன்னா இவர்கள் மீண்டும் எங்களை என்ன செஞ்சிருவாங்க, அடிமைகள் ஆக்கிருவாங்க. ஆகவே நாங்க உங்க பின்னால வர்றதான் எங்களுக்கு பாதுகாப்பு. நீர் எங்கு போறீரோ அங்கு நாங்கள் வருகிறோம், நீர் எங்கு தங்குகிறீரோ அங்கே நாங்கள் தங்குகிறோம், உங்களோட நாங்க இருப்போம் என்று சொல்லி டேவிட் லிவிங்ஸ்டனோடு கூட இணைந்து அவர்கள் செல்லுகிறவர்களாக காணப்பட்டார்களாம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கிற விடுதலை மிகப்பெரிய ஒரு விடுதலை. அந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் நாம் கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும், உறுதியாக நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை பின்பற்றுகிறதுல உறுதியா இருக்கணும். அதுதான் நன்றியுள்ள இருதயம், அதுதான் தேவனை உண்மையா நேசிக்கக்கூடிய இருதயம், அதுதான் இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கான வழி, அதுதான் உண்மையான பாதுகாப்பின் வழி. நாம் அப்படி செல்லும் பொழுது தேவனும் சந்தோஷப்படுறாரு, நம்முடைய வாழ்க்கையும் மிகுந்த ஒரு சந்தோஷமானதாக காணப்படும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். நாம் ஜெபிப்போமா? நாம் ஜெபிக்கலாம்.